அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது சேனலில் இன்று மருதங்கோடு சூழிக்கோணம் இந்து இளைஞர் நற்பணி மன்றம் படிப்பகம் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு விழாவும் பொதுக்கூட்டமும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ஆகிய நிகழ்ச்சிகளில்
Fourteen thirteen. Match is going. Point is moving inch by inch.
Hindu இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சார்பாக இந்த இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை
Lovely save. He's a man. Point machine. He's a man. Point machine, absolutely. He's lead.
நடத்தப்பட்ட மாபெரும் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டி. இந்த கைப்பந்து போட்டி முதல் பரிசு ஒரு பத்தாயிரம், இரண்டாம் பரிசு ஐயாயிரம், மூன்றாம் பரிசு மூன்றாயிரம், நான்காம் பரிசு இரண்டாயிரம் என்று பெரிய பெரிய பரிசுகளுடன் நடைபெறக்கூடிய ஒரு மாபெரும் போட்டி. இந்த போட்டி இருபத்தேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து ஒரு சில காட்சிகளை நமது சேனலிலே பார்க்கலாம். வாருங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உற்சாகமாக கைப்பந்து போட்டிகளை பாருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஆ, ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன். இதனுடைய அடுத்த படிப்பா படியாக மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கைப்பந்து மற்றும் கிரிக்கெட் போட்டி நடைபெறும். நான்காம் தேதி மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை கொடியேற்றுதல். கொடியேற்றுபவர் சி வடிவேல்ராஜ், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர். பாரத மாதா பூஜை மருதங்கோடு ஊராட்சி முன்னாள் தலைவர் சி எஸ் சேகர். தொடர்ந்து எட்டு பதினைந்துக்கு விளையாட்டுப் போட்டிகள் ஆரம்பம். துவக்கி வைப்பவர் டி கிரீஷ்குமார், மன்ற ஆலோசகர். முன்னிலை வேணுகோபால் ஐஎஸ்ஆர்ஓ, வினுகுமார் மன்ற உறுப்பினர், நவநீத கிருஷ்ணன் விஏஓ, ஸ்ரீதர் வெள்ளாங்கோடு ஊராட்சி செயலாளர், கிருஷ்ணகுமார் மன்ற செயலாளர் செயற்குழு, ஆர் வி மணிகண்டன் மன்ற செயலாளர், விக்னேஷ் மன்ற செயற்குழு, சுபின் மன்ற துணைத் தலைவர், ஜெகதீஷ்குமார் மன்ற செயற்குழு உறுப்பினர், ஷாஜின் மன்ற செயற்குழு உறுப்பினர், அனீஷ்குமார் மன்ற துணைத் தலைவர், அஜய் மன்ற செயற்குழு உறுப்பினர். இவர்கள் முன்னிலை வகிக்கின்றார்கள். விளையாட்டுப் போட்டிகள் ஓட்டம், கபடி, சைக்கிள் ஸ்லோ ரேஸ், பானை உடைத்தல், சேர் சுற்றுதல், குப்பியில் தண்ணீர் நிறைத்தல், வால் பிடுங்குதல், பின்னிக்காய் பொறுக்குதல், கரண்டியில் எலுமிச்சம்பழம் கொண்டு செல்லுதல், மாபெரும் வடல் இழத்தல் போட்டி திருமணமானவர்களுக்கும் ஆகாதவர்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியே நடக்கின்றது.
தொடர்ந்து மதியம் அன்னதானம். மாலை ஏழு மணிக்கு பொதுக்கூட்டம். தலைமை வடிவேல் ராஜ் அவர்கள், முன்னிலை சி ஐ சேகர், சி ராஜேஸ்வரன் இந்து முன்னணி மாநில செயற்குழு உறுப்பினர், அருண் மன்ற சட்ட ஆலோசகர். இறைவணக்கம் சமூக மாணவிகள். வரவேற்புரை எம் எஸ் விக்னேஷ் மன்ற பொருளாளர். சிறப்புரை எம் என் கிரீஷ் பத்திரிகையாளர். திரு டி ஐயப்பன் நாகர்கோவில் மாநகராட்சி கவுன்சிலர், பாஜக பொருளாதார பிரிவு மாவட்ட தலைவர். தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு பரிசு வழங்குதல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குதல். நன்றியுரை ஸ்ரீ நிதிஷ் மன்ற தலைவர். தொடர்ந்து மாபெரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இது உள்பட இந்த மன்றத்தினுடைய நிகழ்ச்சிகள் அவர்கள் தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அந்த இடத்திலே நல்ல காரியங்களை செய்கிறார்கள். அவர்களுக்கு கடவுள் அருள் புரியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். HareeshMecoDeN's.
ஆடி ஆடி போடி ஆ விடாத புடி பந்த எடு ஆதிதான். எஸ், அபாரம் அபார திறமை. எல்லாரும் மேட்சுக்குள்ள வாங்க பார்வையாளர்களே, வேற யாரையும் பின் பண்ணாதீங்க, மேட்ச்ல பாருங்க. வீரர்கள் அங்கும் இங்குமாக, வெற்றி புள்ளிகள் அங்கும் இங்குமாக ஊஞ்சலாடி கொண்டிருக்கின்றது. பதினெட்டு பத்தொன்பது. What a match. He's a man. He's a man. Podium. A point they create an expectation. twenty eighteen is a point. Oh, once again, the point is in favor. What a comeback performance for T B. The last set winner, they guys are Boothapandi, well formed. Again, struggle attempt. Match again going tight. twenty twenty I P L match. பாத்தீங்கன்னா பதினாலு வெற்றி புள்ளிகள் தான் பூதபாண்டி. இந்த செட்ல பாருங்க, இருபத்தி ஓருக்கு இருபது என்ற புள்ளிகளோடு வெற்றி புள்ளி எடுக்கணும். கப்ப எஸ் அபாரமியா is a man, Boothapandi man. Point division absolute eight. He smashed the ball with power. Oh, again struggling on. Judgment is twenty-two twenty-one. Match is going hardly. The hard work. Here and there the point is traveling on. Oh, once again the point is twenty-three. O T P. Point matches is outstanding. twenty-three twenty-one. His name is Vinit.
Wow, what a performance is a Fayaz. Fayaz ஓங்கி அடிச்சா ஒன்றரை ton weight. Twenty two twenty three. விட மாட்டேன் Fayaz. Fire, Pushpa fire, absolutely Pushpa fire. Twenty two twenty three. Again, again O T B putting good receive. Wow, yes, set on by O T B. கை தட்டுங்களேன், கை தட்டுங்களேன். கை இல்லையோ மருதங்கோட்டில் வாடகைக்கு விடப்படும். எஸ், வாங்கி தட்டலாம். எஸ், வெற்றி புள்ளி இருபத்தி ஐந்து ஓடிபி ஃப்ரெண்ட்ஸ். பூதபாண்டி இருபத்தி ரெண்டு. நல்லதொரு விளையாட்டு, நல்லதொரு ஆட்டம். ஆடுகளத்தில் இரு அணி வீரர்களும் வெளிப்படுத்தியுள்ளனர். ரைசன்.
Six three. Four six.
Five six. Eight six. Good service. Nine six. Good service again. Well played. Ten six. That's out. Seven ten. All out. Good serve. Two eight. Two. Thirteen nine. Thirteen ten. Eleven thirteen. Good drop. Fourteen.